வணக்கம், உங்கள் மீனவன்.
என்னது மாவுளவா தடியனா? நான் முத வருமானம் வல்லம் எடுத்து பார்த்துக்கிறேன் மக்களே. ஏய், என்னதுடா கொட்டோடா? கணவாய்க்கு வலை விட்டா வலைக்குள்ள கனவா இருக்கும் பார்த்தா.
இந்த மீன் வாயில பீடி வச்சுக்கிட்டு.
இழு இழு.
அப்படி என்னோட நீ ஏத்துறியா அவனோட?
கனவா கடிச்சிருக்கு. கடிச்ச கனவா எங்க? கனவா கடிச்சிருக்கு. கடிச்ச கனவா காண வெறும் கொட்டணும் கிட்டணுமா வருது.
நாலு மீன் லாக்கா போடுங்க.
இந்த கொடுமையை எங்கேயாவது கண்டியலாம் மக்களே? புது வீஞ்சி ஓசு பொத்து போச்சு. என்னத்த சொல்ல, இந்த பாருங்க, கட்டாயிடுச்சு. இன்னைக்கு வலைய கையால வாங்கித்தான். இழு. இல்ல இல்ல.
வலை வாங்கிக்கிட்டு இருக்கும்போதே வீஞ்சி வலை இழுக்கிற மிஷின் வந்து அந்த ஓஸ் லைன் பைப்பு வந்து கட் ஆயிருச்சு. கட் ஆயிருச்சுன்னா உடஞ்சிருச்சு. அதனால் வீஞ்சி சுத்தாகாமல் போயிருச்சு. இனிமேல் வலையை ஃபுல்லாக கையால் தான் இழுக்கணும். நம்ம வீஞ்சியில் 2 மணி நேரத்துக்கு இழுக்கிற வலையை நம்ம கையால் இழுத்தோம்னா 5 மணி நேரம், 6 மணி நேரம் ஆகும். ஏன்னா
மக்களே, முதல் கடை வெறித்தனமா வாங்கியிருக்கோம். ஒரு வெறித்தனமான மீன் வருது பாருங்க. பாறை தூக்குடா. அப்பா.
சேமியா பாறை. ஒரே இடத்துல ரெண்டு லவ் சோடியா இருக்கும் போல.
லவ்வர்ஸ் கொண்டுட்டியே, பிரிச்சுட்டியே.
லவர்ஸ் பிரிக்கிறதா வேலை.
சரி, ஆ கவனமாக இருந்துக்க, கவனமாக இருந்துக்குவா.
அதையும் தூக்கு. ஒரே இடத்துல மூணு கனவா.
தமிழ் தமிழ் பாட்டு.
இருந்து எடுத்தா தான் தெளிவா தெரியுது. ஆ மரிதாசே, கனவா வலையில கனவா பிடிச்சாச்சுடா. கிளப்பியா கனவாயை இங்கே விட்டுட்டு அங்கிட்டு வலைய விட்டுட்டோமியே. எடு மரியாசு வேமா. ஆ வேற மீனா கிடக்கான். எடு வேமா எடு.
வீட்டு அடிக்காரு.
கிளப்பு கிளப்பு. மரியாசு ஒரு சங்கு வந்து எடுத்துக்காமி.
நம்ம இந்த வலையை சங்குக்கு வலை விடணும்.
சூத்தையா.
நல்லா தான் இருக்கு, ஏதாவது இருந்துட்டு.
கிளப்பு மாதாவே. ஆ தாயே கிளப்பு.
டேய் லேசா கீரை போட்டு முன்ன வாடா.
நீங்க தான் போங்க.
கனவா தான் இல்லை, ஆனால் எனக்கு மீன் வந்துக்கிட்டு இருக்கு. அலையில மீன் வந்துக்கிட்டு இருக்கு நல்லா.
வீடியோ கட் பண்ணுங்க. காலை பொளந்துட்டா. பரவாயில்ல, பொளந்துட்டா.
ஐய், அதுக்குள்ள கையை விடுங்கன்னு சொன்ன கையை விடவே இல்லையாக்குண்டா. அப்படி இல்லை மச்சான், அந்த கழுத்துக்குள்ள கையை விடனா தண்ணி ஃபுல்லாக வெளியே வைக்கிறேன்.
ஒரு அடியை போட்டா கனவா மைய கக்காதுற.
ஆ.
இங்க பாருங்க, ரெண்டுல ஒரு யாருக்கிட்டே இல்லை. புறத்தை போயிட்டோனே வலைய வரமாட்டேங்குது. பள்ளம் ஃபுல்லா குரண்டினா நாங்க என்ன செய்ய முடியும்? ஒரு இடம் பாக்கி இல்லாம குரண்டி. மிஷினை வச்சு சான்று தான் பிடிச்சிருக்கணும் போல பள்ளம் ஃபுல்லா. இதெல்லாம் கொழுவணும், இதெல்லாம் கொழுவ போறீங்க. விவஸ்தையே இல்லாம கொழுவுதுன்னா. எல்லைக்குள்ளேயே வள முடியும் கரெக்டா வச்சுக்கிட்டு. வலையே உங்க பொறுத்த வரைக்கும் இன்னும் முன்னேற வேண்டியது.
தெரிய மாட்டேங்குது.
தம்பியரா, தண்ணி தம்பியரா, தண்ணி பிடிச்சு தண்ணி.
நம்ம இந்த கணவாய்க்கு தான் வந்திருந்தோம். அந்த கனவா பிடிச்சிருக்கிறோம். எவ்வளோ கனவா பிடிச்சிருக்கோம், எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம்னு கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் காட்டுறோம். அதே மாதிரி இந்த ஒரு பாடோடையும் நம்ம கரையை திரும்பிட்டோம். காரணம் என்ன, வீஞ்சி வந்து ரிப்பேர் ஆகிட்டு, கோளாறு ஆகிட்டு. அதனால வந்துக்கிட்டு நம்ம இனிமேல் கரையை போய் ரிப்பேர் பண்ணிட்டு தான் வந்து நம்ம மறுபடி கடலுக்கு வர முடியும். ஏன்னா இந்த வலையை கையால் இழுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போவுமே ரொம்ப கஷ்டப்பட்டு கையெல்லாம் காந்துற அளவுக்கு இழுத்தாச்சு. அடுத்து ஒரு ஆட்டை இழுக்க முடியாது.